அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் ரொம்ப அற்புதமான விரத நாள், தவற விட்டுறாதீங்க. இந்த மாசி மாதத்தினுடைய நிறைவு, பங்குனி மாதத்தினுடைய தொடக்கத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். விட்டால் இன்னும் ஒரு வருஷம் நம்ம காத்திருக்கணும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு. காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதை சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, கௌரி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பெயர்களில் வழங்கப்பெறக்கூடிய இந்த விரதம் அப்படிங்கிறது தன்னுடைய கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அதே போல கன்னி பெண்கள் இந்த விரதத்தை இருக்கும் போது நல்ல கணவன் அமைவார்கள் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் உண்டு. அதற்காக இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அந்த வகையிலே இது எங்கிருந்து தோன்றியது அப்படின்னு பார்த்தோன்னா, சாவித்திரி தேவியோட வரலாறு நம்ம படிச்சிருப்போம். எல்லாத்தையும் இழந்து காட்டுக்கு போகிறாங்க சாவித்திரியும் அவருடைய கணவருமான சத்தியவானும். அங்கு போய் இந்த காலகட்டம், அம்பிகைக்கு விரதம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மாசி மாதத்தின் கடைசி பகுதிகளிலே விரதம் இருந்து கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்திலே சத்தியவானுடைய உயிர் நீங்குகிறது. அப்போ இவருடைய தவ வலிமையினால், அந்த விரத மகிமையினால் பார்த்தீங்க அப்படின்னா யமனுடன் போராடி அந்த உயிரை மீட்டு கொண்டு வருகின்றார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அந்த விரதத்தின் போது அவர்கள் என்னென்ன விஷயங்களை அம்பிகைக்கு படைத்தார்கள் அப்படின்னா, அந்த காடுகளிலே கிடைக்கக்கூடிய தானியங்களையும் பயிர்களையும் தான் படைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டார்கள் அப்படிங்கிறத ஐதீகம். அந்த வகையிலே தான் இந்த காரடையான் நோன்பிலும் பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியம் அப்படிங்கிறது கார அடை அப்படிங்கிறதும் உருகாத வெண்ணெய் அப்படிங்கிறதையும் ரொம்ப முக்கியமாக வைக்க சொல்வாங்க. அதை வச்சு வழிபட்டால் போதுமானது அப்படின்னு குறிப்பிடுவாங்க. சரி, எப்போ வழிபாடு செய்யலாம்? பதினாலாம் தேதி காலையிலேயே, ஏன்னா மதிய வரலும் தான் பௌர்ணமி திதி இருக்குது, அதனால் காலையிலேயே நீங்கள் வழிபாட்டை செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இலை போட்டு வழிபடுறவங்க இருப்பாங்க, தட்டு வச்சு வழிபடுறவங்களும் இருப்பாங்க. தட்டு வச்சு அந்த தட்டு மேலே நம்ம சின்ன இலை விரிச்சுக்கலாம். விரிச்சுட்டு வாழைப்பழம் கண்டிப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். முக்கியமாக இருக்க வேண்டியது கார அடை, அது செய்யணும். காராமணி பயிர் கொண்டு செஞ்சு வச்சிங்கன்னா சிறப்பு. அதே போல் உருகாத வெண்ணெய், இந்த ரெண்டும் அங்கே இருக்கணும். அது போக நம்மளுக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ அதை வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, அந்த வெற்றிலை பாக்கோடு சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சள் கயிறு, தாலி சரடு இருக்கு இல்லையா, அதை வைக்கலாம். வளையல் இருந்தால் வளையல் வைக்கலாம். இதெல்லாம் மங்கள பொருட்கள் அல்லவா, அதை எல்லாமே அந்த படையலிலே இருக்க மாதிரி நம்ம பார்த்து கொள்ளலாம். பிறகு ரொம்ப முக்கியமான விஷயம், அம்பிகை படம் எதுவாயினும் சரி, அம்பிகை உருவான எந்த படமாயினாலும், காமாட்சி தேவியாக இருக்கலாம், அதே போல் வெக்காளியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், மாரியம்மனாக, எந்த படமாக இருந்தாலும் சரி, சக்தி ரூபமாக இருக்கக்கூடிய அந்த தேவியினுடைய படத்தை அங்கு வைத்து நல்ல பூக்களால் அலங்காரம் செய்து விளக்குகள் ஏற்றி தூபம் போட்டு அம்பிகையினுடைய தோத்திர பாடல்களை பாட வேண்டும். அதே போல மந்திரங்கள், போற்றிகள், இதை எல்லாத்தையும் அந்த இடத்துல பாட வேண்டும். அற்புதமாக இருக்கும், பாடும்போது அற்புதமாக இருக்கும். அந்த சரடை, தாலி சரடை வந்துட்டு முதிர்ந்த சுமங்கலி பெண்கள் கையால் அணிந்து கொள்வது உத்தமம். இது வந்து கணவனுடைய ஆயுள் நீண்டிருக்கும், அவருக்கு நோய்வாய்ப்படாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்னி பெண்கள் இந்த விரதத்தை இருக்கும் பொழுது நல்லவர் அமைவார் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லப்படக்கூடிய ஒரு விரதம். பொதுவாக இதை இப்படி சொன்னாலுமே தன்னுடைய துணை அப்படிங்கிறவங்க நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யாராயினும் சரி, இது ஆண்களுக்குமே உண்டானது தான். விரதமாக இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் இருந்தாலும் சரி, இன்றைய தினத்திலே அம்பிகையை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உத்தமம். ஆண்களுமே இன்றைய தினத்தில் காலையில் எந்திரிச்சு தன்னுடைய மனைவி நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று எல்லாம் அல்ல அந்த தேவியை வந்து வணங்கி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன் கைமேல் கிடைக்கும். வீட்டில் அடிக்கடி சண்டை வருது அப்படிங்கும் போதும் சரி, அந்த சண்டை சச்சரவுகள் நீங்க வேண்டும் அப்படிங்கும் போதும் சரி, இந்த விரதத்தை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத நினச்சிக்கணும். ஏன்னா இது வருடத்திற்கு ஒரு முறை கடைபிடிக்கக்கூடிய விரதம். அந்த வகையிலே இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிற இந்த விரதத்தை கடைபிடித்து பாருங்கள். வீட்டில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் நீங்கும், கணவன் மனைவிக்குள் வந்து ஒற்றுமை ஓங்கும், அந்த பிரிவினை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்தால் கூட ஒன்று சேர்வார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் நீண்ட ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த விரதத்தை மறக்காம கடைபிடிங்க. அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய எல்லா தான தர்மங்களையும் செய்யுங்கள். எல்லாம் வல்ல அந்த அம்பிகையினுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். அதுவும் பௌர்ணமி திதியில நம்ம அம்பிகையிடம் வழிபாடு செய்து வேண்டிக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அம்பிகை கேட்ட வரத்தை கொடுப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட விரதத்தை தவற விட்டுற வேண்டாம் நண்பர்களே. மறக்காம உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.